வணக்கம். பரம்பை பாலா, தேவேந்திரர் பண்பாட்டு கழக தலைவர். இந்த காணொலி வந்து ரொம்ப அவசரமாக போகிறோம். இந்த காணொலி எதுக்குன்னா, தம்பி தீபக் பாண்டியுடைய வீரவணக்க நாள் நாளைக்கு. அடக்குமுறை அதிகமாக இருக்குன்னு எல்லாரும், காவல்துறை அடக்குமுறை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு செய்தி இல்லை. சில பேரை வந்து சொல்லியிருப்பாங்க. தம்பி தினேஷ் மலர் சொன்ன மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. நீங்கள் எல்லாரும் வாங்க, தம்பியுடைய வீரவணக்கனால நாளைக்கு அமைதியான முறையில். ஏன்னா அவன் ஒரு புத்தக புரட்சியாளர் சார், எங்களை மாதிரி ஆயுத புரட்சியாளர் கிடையாது, அவன் புத்தக புரட்சியாளர். நான் நாளைக்கு போகிறேன். நாளைக்கு எப்படின்னா ஒரு நூறு வண்டியில் இந்த ராமநாதபுரத்துலேருந்து நூறு வண்டியில் இங்கேருந்து போகிறேன். அருப்புக்கோட்டைக்கு மையம் கொள்கிறேன். அந்த அருப்புக்கோட்டையிலேருந்து என்னுடைய சகோதரர்கள் எல்லா மாவட்டத்துலேருந்து வர்ற இளைஞரை நான் வழிநடத்தி போகிறேன். என்னைய ஃபாலோ பண்ணி, அதாவது என்னுடைய நம்பிக்கையின் பேரில் வர்றேன் இளைஞர்கள் எல்லாருமே நாளைக்கு அருப்புக்கோட்டையில் பதினோரு மணிக்கு சங்கமிங்க. அங்கேருந்து உங்களை கூட்டிப்பான். எல்லாரும் வர்றாங்க, எல்லா இளைஞருமே அமைதியான முறையில். ஏன்னா தம்பி தீபக் பாண்டியன் வந்து புத்தக புரட்சியாளர், அமைதியான ஒரு பாதையில் போனோம். அவன் அதே வழிமுறையில் நம்ம வழிபடணும், சரிங்களா? ஸோ அந்த இடத்துல நீங்கள் எல்லாரும் அமைதியாக வரணும். அங்கே வந்து தம்பி தீபக் பாண்டியன் வழிபட்டு வருவான், அமைதியான போவான். காவல்துறையான எந்த அடக்குமுறையும் இருக்காது உங்களுக்கு. அவசியம் வந்துடுங்க. நன்றி, வணக்கம்.